திராவிட முன்னேற்ற கழக அரசு உலக தரத்தில் கோவையில் ஒரு செம்மொழி பூங்காவை அமைத்திருக்கிறது. இந்த பூங்காவை வடிவமைத்த திருமதி ரூப்மதி ஆனந்த் எப்படியெல்லாம் இதற்கு அவங்க வேலை செஞ்சாங்க அப்படிங்கறத இந்த காணொலியில விளக்கமா சொல்லியிருக்கிறாங்க. கேட்கும் போதே நமக்கு பிரமிப்பா இருக்கு. அவசியம் ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டிய ஒரு காணொலி. பாருங்க.
என்னோட பேர் ரூப்மதி ஆனந்த். நான் ஆர்கிடெக்ட். ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இந்த ஃபீல்டில் இருக்கேன். இந்த பூங்கா அமைக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் பல விதமான botanical gardens all over world போய் பார்த்துட்டு வந்து ஸ்டடி பண்ணோம். அதில் வந்து நல்லது எடுத்துக்கிட்டோம். அவங்களோட பிரச்சனைகள் சிலது இருந்தது, அதை தவிர்த்துக்கிட்டோம். ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா Kew Garden London, Botanical Garden Singapore, Shanghai, இந்த மாதிரி பல கார்டனுக்கு போனோம். இது வந்து நாற்பத்தஞ்சு ஏக்கர் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வடிவமைப்பு எப்படின்னா பயோமைம் நம்ம சொல்றோம், அதை பேஸ் பண்ணி பண்ணிருக்கோம். அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு ஆர்கானிக் வே. இது நம்ம நேச்சரோட டீல் பண்றதுனால எல்லாமே ஆர்கானிக்காக பண்ணிருக்கோம். அதோட கான்செப்ட் வந்து கொடியாய் கிளையாய் இலையாய் மலராய் தரையில் தவழும் விரியும் படரும். ஏன்னா இது அடுத்து நூத்தி ஏக்கருக்கும் எடுத்துட்டு போறாங்க. அப்ப ஒட்ட வச்ச மாதிரி இல்லாம செயற்கையா இயற்கையா வளர்ந்த மாதிரி இருக்கும் ஒரு விருட்சமா. இந்த பாதைகள் எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லாமே வளைஞ்சு நெளிஞ்சு போகும். இப்போ நம்ம வேகமா போனோம்னா ஒரு டெஸ்டினேஷனை சீக்கிரமா போய் அடைஞ்சிடலாம். ஆனா நிதானமா போகும்போது நம்ம நிறைய விஷயங்களை அப்சர்வ் பண்ணுவோம், அனுபவிப்போம். அந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கறதுக்காக தான் இந்த பாதைகள் இப்படி அமைஞ்சிருக்கு. அது இந்த ஃபார்மோடையும் ஒத்து போகுது. இதோட பர்பஸ் என்ன, அரசாங்கம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு முதல்ல பிளான்ட்டை கன்சர்வ் பண்ணணும், அப்புறம் ரெஸ்டோர் பண்ணணும், சில பிளான்ட்ஸை ரிவைவ் பண்ணணும், அடுத்தது எஜுகேஷன், மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி கொடுக்கணும், மூணாவது நாலாவது வந்து ஒரு கிரீன் டூரிசம் டெஸ்டினேஷனா இது அமையணும், எல்லாரும் இங்க வரணும். அடுத்தது என்விரான்மெண்டல் அவேர்னஸ் கொடுக்கணும் சுற்றுப்புற சூழலுக்கு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, இதுல நிறைய அரிய வகை நல்ல தாவரங்கள் எல்லாம் இருக்கிறதுனால இது நிறைய ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ணுது. தாவரங்கள் மட்டும் தான் ஆக்சிஜன் ப்ரொடியூஸ் பண்ண முடியும், அது மட்டும் தான் கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுக்க முடியும். ஸோ இது என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். இந்த whole thing is sustainable and eco friendly and we are also showcasing lot of latest trends in horticulture. அடுத்து பாத்தீங்கன்னா பல விதமான செடிகளை நம்ம ஷோகேஸ் பண்ணும்போது அதோட கல்ச்சுரல் ஹேபிட்டட்ல நம்ம வளர்க்குறோம். இப்போ செம்மொழி வனம் அப்படின்னா இந்த பேருக்கு ஏற்ற மாதிரி இதுல சங்க இலக்கியங்கள்ல இடம்பெற்றுள்ள தாவரங்களை வைக்கிறோம். It also happens to be native species. அதுல வந்து பல விதமான மரங்கள் இப்போ வந்து அழியக்கூடிய நிலை தருவாயில் இருக்கு, அதையும் எடுத்து நம்ம பாதுகாக்கிறோம். அடுத்தது வந்து சிலது சொல்றேன், நிறைய வனங்கள் இருக்கு. மலர் வனம், அதுல வந்து நிறைய வைப்ரண்டா கலர்ஃபுல்லா வைக்கிறோம். அது கான்ட்ராஸ்டா அமைதி வனம் கொண்டு போறோம். அங்க வந்து நம்மள ஒரு சுய பரிசோதனைக்கு உட்படுத்திக் கொள்ள ஒரு இன்ட்ராஸ்பெக்ஷன் ஏற்ற மாதிரி அமைதியா இருக்கிறதுக்கு. மகரந்த வனம், பாலினேட்டர்ஸ்க்கு இப்பவே பாத்தீங்கன்னா நிறைய வண்டுகளும் பட்டாம்பூச்சியும் நிறைய வருது, இந்த மலர்களை இழுக்குது இருக்குது. இப்போ பாலினேஷன் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லி தரோம். இந்த மாதிரி நீர்வனம், அதுல வந்து தரையில வளராம தண்ணியில வளரக்கூடிய தாவரங்களை ஷோகேஸ் பண்றோம். பாலைவனம், அதுல கொஞ்சோண்டு தண்ணியில கூட எப்படி வந்து செடிகளை வளர்க்கலாம் அப்படின்னு பாலை நிறத்துல இருக்கிற ஐந்திணை வனம், எல்லா நிலத்திலையும் இருக்கக்கூடிய செடிகளை ஷோகேஸ் பண்றோம். மூலிகை, அதுல வந்து என்னென்ன சிக்னஸ் என்னென்ன மூலிகைகள் பயன்படும், கை வைத்தியமா கூட என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஒண்ணு. ஆரோக்கிய வனம், அதுல எப்படின்னா நலம் தரும் வனம், அதுல வந்து சிக்னஸ் இல்லாட்டி கூட ஒரு நல்ல ஹெல்த் ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ண என்ன பண்ணலாம், இந்த மாதிரி பல வனங்கள் இருக்கு. அப்புறம் அரிய வகை தாவரங்களை வெஸ்டர்ன் காட்ஸ் பயோம்ஸ் சொல்றோம், அதெல்லாம் நம்ம தேடி எடுத்துட்டு வந்து இங்க வச்சிருக்கோம். இது தவிர அலங்கார தாவரங்கள், அப்புறம் நிழல் வனம், இப்படி பார்ஷியல் ஷேட்ல கூட நீங்க வளர்க்கலாம், உங்க வீட்டு மாடி தோட்டத்திலையும் உங்க வீட்டு பால்கனியில கூட வளர்க்கலாம். அந்த மாதிரி நிறைய தோட்டங்கள் இருக்கு. இந்த ஒரு தோட்டத்துல பல வகையான ஸ்பீஷிஸ் வைக்கிறோம். ஒரு ஸ்பீஷிஸ் எடுத்துக்கிட்டு அதுல எவ்வளவு சப்டிவிஷன் இருக்குங்கிறதையும் நம்ம கொண்டு வரோம். இதுல ஒரு மினிமம் தான் நம்ம கட்டடங்களுக்கு கொடுக்குறோம், அத்தியாவசியமான கட்டடங்கள். ஒன்று பாத்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் கொடுக்குறோம். அதுல மக்களுக்கு இதை பத்தின ஒரு அறிமுகம் குழந்தைகளுக்கு கொடுக்குறோம். அதுல அனுமதி சீட்டு வாங்கிட்டு உள்ள வரலாம். அதுக்கப்புறம் ஈகோ ரெஸ்டாரண்ட், அப்புறம் ஒரு சாவனியர் ஷாப், இங்க வந்து ஒரு நினைவு பரிசா ஏதாவது எடுத்துட்டு போகலாம் இருக்கு. அப்புறம் ஒரு திறந்த வெளி அரங்கம், இதெல்லாமே இருக்கு. இதை வந்து ரொம்ப சஸ்டைனபிளா நம்ம பண்றோம். ஜீரோ வாட்டர் டிஸ்சார்ஜ், இங்க இருக்கிற தண்ணி வெளியில போகாது. பிளஸ் கிளைமேட் ரெசிலியன்டா பண்றோம். இதே மாதிரி இதை வந்து இங்க ஃபிளட் மிட்டிகேஷனுக்கும் யூஸ் பண்ணிக்கிறோம். அதனால எல்லா விதத்திலுமே இது ஒரு வாட்டர் கன்சர்வேஷன் ப்ராஜெக்டாகவும் எடுத்துக்கும். இந்த வாட்டர் கொடுத்தது எப்படின்னா எல்லா தண்ணியும் வந்து அந்த பாண்டுக்குள்ள போற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். குழந்தைங்களுக்காகவும் பெரியவங்களுக்காகவும் மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் பல எல்லா தரப்பினரும் இதை அனுபவிக்கிற வகையில தான் இது வடிவமைக்கப்பட்டிருக்கு.